சையத் ஹஃபீஸ், இவ்வளவு நேரம் பெரிய பட்டியலை காசிநாத பாரதி கொடுத்தாரு. கொள்கை கூட்டணின்னு சொல்றாங்க, ஆனா அந்த கூட்டணிக்குள்ள இவ்வளவு முரண்பாடுகள், இவ்வளவு பிளவுகள் இருக்கு. வேற ஏதோ ஒரு அவர் சொன்ன வார்த்தையை நீங்க கடைசியா சொன்னதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு குடுக்கல் வாங்கல் இருக்கிறதுனால தான் இருக்கிறாங்கன்னு பகிரங்கமா சொல்றாரு. என்ன சொல்றீங்க?
முதல்ல நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இவர் பேசும்போது நான் அமைதியாக கண்ணியம் காத்து எனக்கு நிறைய கருத்து இருந்தப்போ இடைமறிக்கலையோ அந்த கண்ணியத்தோடு அவர் நடந்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கையோடு நான் பேச்சை தொடங்குறேன்.
நிச்சயமா சரி சொல்லிட்டார். ம்
இல்லை பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பதற்றத்துடைய நிலைப்பாடு. இவங்களால ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க முடியல, ஒரு போராட்டத்தை செய்ய முடியல, மக்களை திரட்ட முடியல, ஒரு விஷயத்தை செய்தியாக்க முடியலன்னு ஒன்று உங்க மீது பழிய போட்டாங்கல்ல, எவ்வளோ அது அபத்தமானது. ஊடகத்தின் மீது என்னுடைய கையாலானத்தனத்தை தூக்கி போடுறதுக்கு யாரோ வேணுன்றதுக்காக ஆட்சியாளர்களை கடந்து நீங்க பண்ணீங்கன்னா அது அரசியல். நடுநிலையாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் மீது போடுறது இருக்குல்ல, அந்த அபத்தத்தை இந்த ஊடகத்தின் மீது வைக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தலை நான் முதல்ல கண்டிக்கிறேன். அதை கண்டிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என் தலைப்புக்குள்ள வரேன். ஏன் நாங்களாவது கூட்டணிக்குள்ள பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்கோம், உங்க கட்சியிலேயே உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஓபிஎஸ் உங்க கட்சி இல்லை சார், விட்டுருங்க. டிடிவி தினகரன் உங்க கட்சி இல்லை சார், விட்டுருங்க. செங்கோட்டையன் உங்க கட்சி தானே, உங்களுடைய தலைமையின் மீது விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காருல்ல, அதை நீங்க என்ன பாக்குறீங்க? இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு நகைச்சுவையா இருக்கு. ஜெயலலிதா அம்மையாருடைய மகள் என்று சொல்லி கொண்டு ஒருத்தர், இது எங்க அம்மா கட்சி, நான் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தேன், அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காரு, நான் ஒரு டாக்டர், நான் பேஷண்ட்ஸை சொல்லுவேன், இந்த வாரம் இந்த மாத்திரை சாப்பிடுங்க, அடுத்த வாரம் வாங்க சுகர் டெஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு.
ம் ம்
அந்த மாதிரி எனக்கு அதுல நம்பிக்கை கிடையாது அவங்க கட்சியில இருக்காங்களா இல்லையா. ஆனா ஒரு பப்ளிக்ல உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய, உங்களுடைய கூட்டணியுடைய முகமாக இருக்கக்கூடிய அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தேன்னு ஒரு அம்மையார் பேட்டி கொடுக்குறாங்க.
ம்
அதை எதிர்த்து நீங்க விளக்கம் கொடுத்தீங்களா இல்ல பாஜக விளக்கம் கொடுத்திருக்கா? இந்த நிலைமையில உங்களுடைய கட்சியே இருக்குது. உண்மையிலேயே நகைச்சுவையா இருக்கு. எனக்கு அதுல நம்பிக்கை கிடையாது. ஆனா அமித்ஷாவை பார்த்ததாக ஸ்க்ரோலிங் பிரேக்கிங் நியூஸ் போயிருக்கு சார், தம்ப்நெயில் வச்சு பாக்குறேன்.
சரி. ம் ம் ம்
அப்ப அந்த நிலையில தான் உங்களுடைய தலைமையே இருக்கு.
ம்
இப்ப எங்களுடைய கூட்டணியில வந்து ஏதோ இது வரையும் கேட்காத காங்கிரஸ் இன்னைக்கு காங்கிரஸ் அதிகமாக சீட் கேக்குதா?
ம்
2006ல இருந்தே அதான் கேட்டிருக்கு.
சீட்டு கேட்டா பரவாயில்ல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு சக்கையை கொடுக்குறீங்க, சார் எடுத்துக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
அது சார் அதே தான் சார் கேட்டாங்க சார். 2006லயும் அதுதான் சார் கேட்டிருக்காங்க.
ஆ
அவங்க தொடர்ந்து ஒரு கட்சி, இப்ப எனக்கு தான் ஆசை, பிரேக்கிங் நியூஸ் போடுங்க, 200 கட்சிக்கு மேல உதயசூரியன் சின்னத்தில் திமுக இந்த கூட்டணியில் நிற்க வேண்டும் என்று ஒரு கட்சியுடைய தொண்டனாக என்னுடைய ஆசை. நான் அதை வெளிப்படுத்துவேன் எங்க தலைவர்கிட்ட. தலைவரே 200க்கு மேல சூரியன்ல நிற்போம், பெரும்பான்மையா நம்ம ஆட்சி அமைப்போம், எங்களுக்கு இது ஆசையா இருக்குன்னு நான் கேட்கிறேன். ஊடகத்துல உட்காந்து கேட்கிறேன், தலைவரே எங்களுக்கு 200க்கு மேல நிக்கணும்னு ஆசையா இருக்கு. அதுக்காக உடனே தலைவருடைய ஸ்டாண்ட் அதுன்னு எடுத்துக்க முடியுமா? கட்சியுடைய ஸ்டாண்டுன்னு அது எடுத்துக்க முடியுமா? பல தொண்டர்களில் ஒருவனாக அது என்னுடைய ஆசை.
என் கட்சி வளரணும்ன்ற ஆசையில, எங்க கட்சியில பெரும்பாலானவர்கள் உழைத்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகணும்ன்ற ஒரு ஆசையில நான் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை. அதுக்காகவே கூட்டணியில குழப்பம் அப்படின்னு பேசினா உங்க கட்சியில குழப்பம் இருக்கே, செங்கோட்டையனை ஏன் தூக்குனீங்க? அப்ப கட்சியிலே பிரச்சனை இருக்கே, உங்களுடைய தலைமையை ஏத்துக்க மக்கள் தயாரா இல்லையே.
அவங்க சுதந்திர கூட்டணி இல்லைங்க, அவங்க சுதந்திர கூட்டணின்ட்டாங்க.
அதெல்லாம் விட்டுட்டு ஏழை விவசாயி ஏழை விவசாயின்ற ஒரு நடிப்பு
அவங்க சுதந்திர கூட்டணி, உங்களை மாதிரி அடிமையெல்லாம் வச்சிருக்க மாட்டோம்னு சொல்றாரு.
ஏங்க? அப்ப இந்த விமர்சனங்கள்லாம் சுதந்திரம் இல்லாம காங்கிரஸ் வச்சுதா? ஏங்க ஒரு ரெட்டை வேஷம் போடுறீங்க? உங்க கூட்டணியில யார் என்ன வேணா பேசிங்கன்னா சுதந்திரம், ஆனா எங்க கூட்டணியில கம்யூனிஸ்ட்ல இருந்து ஒருத்தர் பேசினா அது சுதந்திரம் கிடையாது. ஏன் ஒரு கோல் போஸ்ட் ஏன் மாத்துறீங்க? நாங்களும் அதை தான் சொல்றோம். எங்களுடைய கொள்கை கூட்டணி சுதந்திரமான கூட்டணி, நாங்க எங்க கூட்டணிக்குள்ள நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அப்புறம் என்ன குழப்பம்?
ம்
அது ஒருத்தருக்கு ஒரு ஒரு உரிமை இருக்குது.
ம்
அந்த உரிமையின் அடிப்படையில அவர்கள் கொள்கை சார்ந்து பேசுறாங்க.
ம்
அப்புறம் ஒரு பக்கம் இப்படி பேசினா அது சுதந்திரம் கிடையாதுன்றீங்க, அடிமையா இருக்கான்றீங்க, அதுக்கப்புறம் வேற ஒரு கோல் போஸ்ட் மாத்தி வேற ஒரு விஷயத்த பேசுறீங்க.
ம்
எனக்கு உண்மையிலேயே அது புரிய மாட்டேங்குது. ஒரு தெளிவான ஸ்டாண்டு, சுதந்திர கூட்டணியா?
இல்லைங்க, இல்ல நான் புரிஞ்சுக்கிறேன். 2021 தேர்தல் காலகட்டமும் நமக்கு நினைவு இருக்கும். அந்த காலகட்டத்துல திமுக இதே மாதிரி ஆட்சிக்கு வருவோம் நம்பிக்கை வெளிப்படுத்துனீங்க. கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இப்ப இருக்கிறவங்களும் அப்பயே இருந்தாங்க. யார் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இவ்வளவு சீட்டு வேணும், நம்பர்ஸ் எல்லாம் சொல்லி ஓப்பனா பொதுவெளியில வந்து செய்தியாளர்கள்கிட்டயோ இல்ல மற்றவர்கள்ட்டயோ பேசுறது இல்லை. ஆனா இந்த முறை அது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கோ. அது KS அழகிரியா இருக்கட்டும், ஒரு காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொறுப்பாளர் வந்து 117ன்னு பேசட்டும், துரை வைகோ 12ன்னு சொல்றாரு, சிபிஐ வீரபாண்டியன் நாங்க கண்டிப்பா அதிக சீட்டு கேட்டு வாங்குவோன்றாரு, சண்முகம் நம்ம விவாதிச்சிட்டோம். இப்ப எல்லாரும் ஒருமித்த குரல்ல சொல்லும் போது அது உங்களுக்கு அழுத்தமா மாறாதுன்னு எப்படி நீங்க நம்புறீங்க?
இல்ல, நாங்களும் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட ஒரு 350 தொகுதியா மாத்துங்க நாங்களும் கேட்கிறோம்.
இதுதான் நீங்க கூட்டணி கட்சிக்கு சொல்ற பதிலா?
இல்ல இல்ல, நான் எங்களுக்கும் அது ஆசை இருக்குங்க. எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு தான் நான் விளக்கத்தை கொடுத்தேனே. பொறுப்பாக யார் யாருக்கு எந்தெந்த இடங்களை கொடுக்கணுமோ அந்தந்த இடத்தை தலைவர் முடிவு செய்வார். இந்த கோரிக்கைகள் மட்டுமே கூட்டணிக்கு ஒரு அழுத்தம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ம் ம்
ஏன்னா இது கொள்கை கூட்டணி. திருமாஅண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நாங்கள் பல இடங்களில் சமரசம் செய்திருக்கோம்.
ம் ம்
ஏன் திமுகவே சமரசம் செய்திருக்கிறது?
ம்
பல தொகுதிகளில் எங்களுடைய நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஏன் இன்னும் சொல்ல போனா மாவட்ட செயலாளர்கள் கூட நிக்க முடியாம அவர்களுடைய தொகுதியை காங்கிரசுக்கோ விடுதலை சிறுத்தைக்கோ கம்யூனிஸ்டுக்கோ விட்டு கொடுத்திருக்கிறோம்.
ம் ம்
அப்ப ரெண்டு பக்கமும் விட்டு கொடுக்கிறதுன்றது நடந்துகிட்டு இருக்கு. அது கொள்கை சார்ந்திருக்கு. அண்ணன் சொன்னார் 5 ஆளுநர் ஆக்குனது, அதனால தமிழ்நாட்டுக்கு நடந்த ஒரு நன்மையை சொல்ல சொல்லுங்க.
சரி. ம்
இவர் குடியரசுத் தலைவர் ஆன உடனே நீட்டு விலக்கு கிடைச்சிச்சா? இல்ல 2200 கோடி தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தருவேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாஜகவை நல்ல கூட்டணி 5 ஆளுநர்களுக்கு கொடுத்திருக்கிறது, துணைத் தலைவர்களை கொடுத்திருக்குன்னு சொல்றதுனால தமிழ்நாட்டுக்கு நடந்த ஒரு நன்மையை சொல்லுங்க. இன்னைக்கு அடித்தட்டு மக்களுடைய பல பிரச்சனைகளுக்கு நிதி பகிர்வு ஒரு பிரச்சனையா இருக்கு. அந்த நிதி பகிர்வின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு இவங்களால நன்மையை வாங்கி தர முடியுமா?
ம்.
இன்னைக்கு ஜிஎஸ்டி மூலமாக மாநில அரசுடைய உரிமையும் மாநில அரசுடைய தொகையும் குறைஞ்சிருக்கு. ஆனா அதை ஈடு செய்வதற்காக செஸ்ன்ற ஒண்ணு ஒன்றிய அரசு வச்சுக்கிட்டு இருக்கு.
சரி. ம்.
மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்ல. இந்த விஷயங்கள் பேசுறது இல்ல, டெவல்யூஷனை பத்தி பேசுறது இல்ல, கல்வி சார்ந்த விஷயங்களில் நிதி தராம மறுத்துக்கிட்டு இருக்கு. கல்வி உரிமை சட்டத்துக்கு நிதி தரல, நீதிமன்றத்துக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பாஜக மாதிரி ஒரு நல்ல கட்சி இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கீங்கன்னா, நாங்க சொன்னோம் பாஜகவுக்கு அடிமையாக அந்த ஆட்சிக்காக எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லும்போது நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு அன்னைக்கு அதிமுக காரங்க பேசுறாங்க.
ம். ஆமாங்க.
இன்னைக்கு பாஜக தான் எங்க உடைய ஆட்சியை காப்பாற்றியது என்று சொன்னார்ல, அப்ப அதிமுக தொண்டர்கள் உங்க ஆட்சியை காப்பாத்தலையா?
ஆ. ம்.
இடைத்தேர்தல்ல அந்த 9 சீட்டு அதிமுக உடைய தொண்டர்கள் போட்ட ஓட்டா இல்ல பாஜக அமித்ஷாவுடைய ஆசியா? இது ரெண்டு நீங்க கேளுங்க.
சரி.
இதை தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நீங்க பலவீனமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு லோக்கல் ஸ்டாண்ட் இல்ல, ஒரு ஸ்டாண்ட் இல்ல, மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா பாலை தூக்கி இந்த பக்கம் திருப்பி விடுறது.
ஓகே. ம். ம். ரைட்.
இன்னொரு விஷயத்தை வன்மையா கண்டிக்கிறேன்.
சுருக்கமா.
தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தையும் தலித் சமூகத்தையும் கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு புது கட்சி சப்ஜெக்ட் டு கரெக்ட்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பேசிடலாமா?
இல்ல, சப்ஜெக்ட் டு கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி.
அந்த அந்த பார்வை எவ்வளவு ஆபத்தானது.
ம்.
தொடர்ந்து ஒவ்வொரு ஊடகத்திலையும் இதை பற்றி பேச வேண்டியதா இருக்கு.
ம்.
நீங்க போற போக்கில் என்னங்க, தலித் சமூகத்து இளைஞர்கள் ஒரு நடிகர் வந்தவொடனே விசில் அடிச்சுட்டு அவருக்கு பின்னாடி போயிடுவாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு தலித் சமூகம் இருப்பதாக நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு தலித் சமூகம் தான் தமிழ்நாட்டில் அரசியல் தெளிவில் ஒரு முன்னோடி சமூகமாக இருக்கிறது.
சரி.
அவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது யாராக இருந்தாலும் நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையா இருக்கு. இல்ல, முதல்ல நான் ஒரு முழு நேர மருத்துவன்.
ம்.
எனக்கு ஐசியூல இருந்து கால் வந்துகிட்டு இருக்கு. அதை நான் ரிசீவ் பண்ணாம மெசேஜ் மூலமா ஒரு நோயாளிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதை ஒரு பர்சனலா அவர் பேசுனதை நான் கடந்து வந்துடுறேன். நான் பர்சனல் அட்டாக் பண்றது தான் அதிமுகவுடைய பழக்கம், அதனால அதை நான் கடந்து வந்துடுறேன்.
சரி.
ரெண்டாவது ஒரு விஷயத்த சொல்றாரு, விசாகன் ஐஏஎஸ் சொன்னார்ல, தலைமைச் செயலகத்துக்கு முதல் முதல்ல இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து யாருடைய ஆட்சியில?
ம்.
மினிஸ்டருடைய வீட்டுல ஃபைலை தூக்கி போட்டீங்கல்ல, அது யாருடைய ஆட்சியில?
ம்.
அதுக்கப்புறம் தானே சரணாகதி ஆனீங்க. அதெல்லாம் பேசுவோமா? சும்மா ஏதாவது ஒரு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டே போனோம், மக்கள் இதெல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டு பேசினா என்னது இது?
ம்.
யாரோ பேசினாரு, போன்ல வச்சு பேசினாருன்னு. ஓபிஎஸ் சொன்னாரா இல்லையா சார்? மோடி சொன்னதுனால தான் நான் இபிஎஸோட சேர்ந்தேன்னு அதை டினை பண்றாரா இன்னைக்கு? அவரோட தானே நீங்க துணை முதலமைச்சர் மீண்டும் ஆக்கி அவரோட சேர்ந்து நின்னீங்க.
இல்லைங்க, எடப்பாடியே நன்றி கடன் பட்டிருக்கோம்னு சொல்றாருல, அப்புறம் என்ன உங்களுக்கு?
நன்றி கடன். அப்ப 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 டெல்லிக்கு போகலன்னு இவர் எதை வச்சு சொன்னாரு?
அதை ஒத்துக்கிறாங்கல்ல.
இவர் சொல்றாருல எடப்பாடி நன்றி கடன் பட்டவர்ன்றாரு பாஜகவுக்கு. ஆனா இவரு நாங்க டெல்லிக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்ற மாதிரி ஒரு கதையை விட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளருடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்றாருல, இது எப்படி நம்ம கடந்து போக முடியும்? இப்ப இதுதான் பதற்றத்துடைய வெளிப்பாடு. யாரை எதிரின்னு பிக்ஸ் பண்ண தெரியாம இந்த காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியும்ன்ற மாதிரி யார் யார், நீ எதிரி, நீ எதிரி, நீ தலைப்பு நடத்தல, மக்களை சந்திச்சு உண்மையா மக்களோட நிக்க தவறியதுடைய விளைவு அதிகாரத்துக்காக நீங்க போய் இன்னொன்னு சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள், எங்களுடைய தலைவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போன மாதிரி ஒப்படைச்சிட்டு போல.
ம்
கூவத்தூர்ல என்ன நடந்துச்சுன்னு மனசாட்சி உள்ள தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
என்னது டெண்டரை விட்டு சசிகலா அம்மையார் உங்க கையில ஒப்படைச்சிட்டு போனதை துரோகம் பண்ணிருக்கீங்க நீங்க. எப்படி ஒப்படைச்சாங்க, எதுக்காக ஒப்படைச்சாங்கன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாம கிடையாது.
ஓகே
அதனால இந்த ஜனநாயக டிராமாலாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக எல்லாம் நடத்த முடியாது.
ஓகே
அன்னைக்கு யாரு யாரு ஏதோ ஒரு விஷயத்தை அதிகமா செய்ய முடியுமோ அவர்கள் முதலமைச்சர் ஆனாங்க, அவர்கள் தலைவர் ஆனாங்க.
ரைட். ம் ம்
அதனால ஏதோ ஒரு விஷயம் எல்லாம் மறைச்சு பேசுனீங்கன்னா எங்களுக்கும் அந்த மாதிரி நக்கலா பேச முடியும்.
ரைட். சரி, நன்றி நன்றி.
ஜனநாயகத்துல ஒரு பொது வெளியில வரும்போது தார்மீகத்தோடு ஒரு பொறுப்புணர்ச்சியோட பேசணும்.
நிறைவா. ம் ம் ம்
நம்ம கல்லை தூக்கி எறிஞ்சா அது ஒரு கண்ணாடி கல்லுன்றத அதிமுகவும் பார்க்கணும்.
ரைட், நன்றி.
அதை விட்டுட்டு நாங்க வந்து பரிசுத்த ஆவியுடைய வெளிப்பாடுன்னு நினைச்சுக்கிட்டு உங்க மேல அவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை போற போக்களை விமர்சிக்கிறது ஏத்துக்க முடியாது.
சரி, முடியுங்க முடியுங்க. ம் நன்றி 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 நன்றி.
இதுக்கு பதில் சொல்லுங்க முடிஞ்சா.
திரு பாலச்சந்திரன், திரு பாலச்சந்திரன்.
தலைப்பை ஒட்டி பேசினா நல்லா இருக்கும்.
எது இது தலை?
இன்னைக்கு
அப்ப நீ
அவர் பேசுனது இல்லாம.
சரி, காசிநாத பாரதி, காசிநாத பாரதி.
ஆங்கர் ஆங்கர், இவர் தான் ஆங்கர், இவர் தான் ஆங்கர்,
தலைப்பை ஒட்டி.
வேணா நீங்க வாங்க, நான் கோட்டை கூட கழட்டி கொடுத்துறேன், நில்லுங்க.
இவர் தான் ஆங்கர்.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.